ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்பவே ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு ஒரு laddorecipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு பெருசாக நட்ஸு வெரைட்டி வெரைட்டியாலாம் தேவைப்படாது. ரொம்பவே சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இந்த சூப்பர் ஹெல்த்தியான லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. கடாய் நல்லா சூடானதும் இதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த உளுந்தம்பருப்பை நல்லா வறுத்துக்கலாங்க. ஃப்ளேம் ஃபுல்லாக இருந்ததுன்னா கருகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இன்கேஸ் இது தூசியாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் வறுத்துக்கலாம். இது கூடவே அதே ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. இதில் எல்லாமே ஒரு கப் அளவுக்கு குவான்டிட்டி தான் சேர்க்க போகிறோம். இந்த பொட்டுக்கடலையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் போட்டுட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இது ஆறுனதும் இது கூட கொஞ்சமாக உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கலாம். ஒரு ஆறுலேருந்து ஏழு டேட்ஸை வந்து உள்ளே இருக்கிற சீடை எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம ட்ரை பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது கூடவே அதே ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் தூசி இந்த மாதிரி மண்ணெல்லாம் இல்லாத நாட்டு சர்க்கரையாக சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இது அரைப்படும். உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன கட்டிலாம் இருந்ததுன்னா அதை உடச்சி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை இப்படியே நம்ம உருண்டையாக பிடிச்சாலும் நல்லாவே ஷேப் வரும். ஆனால் அது வந்து சாப்பிட்றதுக்கு ட்ரையாக இருக்கும், சாப்பிட முடியாது. அதனால் இதில் நம்ம எந்த கப் எடுத்தோமோ அதில் அரை கப் அளவுக்கு நெய்யை நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக உருகுனா போதும். இதை அப்படியே நம்ம இந்த பொடியில் சேர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த சூட்டோடையே நம்ம லட்டு பிடிச்சி வச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிடலாம். பெரியவங்களுக்கு மூட்டு வலி இருந்துச்சுன்னா இந்த கருப்பு உளுந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதில் இருக்கிற எல்லாமே நம்ம நார்மலாக கடையில் கிடைக்கக்கூடிய நட்ஸ் தான். இதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம என்ன நட்ஸு தேவையோ அதுவுமே சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இதே மாதிரி வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஹெல்த்தியான வேஸில் குட்டீஸ் கொடுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.